இங்க நிறைய மாணவர்கள் இருக்காங்க. சென்னை துறைமுகத்தை பற்றிய வரலாறு உங்களுக்கு அவ்வளவா தெரியாது. துறைமுகத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு தெரிந்திருக்கலாம். சென்னை துறைமுகத்துடைய தந்தை என்று அழைக்கப்படுவர் வந்து சர் பிரான்சிஸ் ஸ்பிரிங். அவர் 1904ல 1919 வரைக்கும் இங்கே சேர்மனாக இருந்தார். அவர் சிவில் இன்ஜினியர் சேர்மனாக இங்கே இருந்தார். அவருடைய ஆட்சி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை துறைமுகம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தெல்லாம் கண்டது. அது வந்து அதனால இன்னைக்கு சென்னை துறைமுகம் நீடித்திருக்கிறது. 20ஆம் நூற்றாண்டில் சர் பிரான்சிஸ் ஸ்பிரிங் என்றால் 21ஆம் நூற்றாண்டில் எங்களுடைய பேரதிபர் சுனில் பாலிவால் ஐயா அவர்கள். ஒவ்வொரு ஃபேர்வெல் பார்ட்டியும் இங்கே கலகட்டும். பிரிவு உபச்சார விழான்னு இவ்வளோ அழகாக தமிழ், ஏன்னா அவருடைய தமிழ் பேச்சை கேட்பதற்காகவே ஃபேர்வெல் பார்ட்டியில் கலந்துக்கிறவங்க அவங்களுடைய சொந்தக்கார் மட்டும் இல்லாமல் எங்களுடைய ஆஃபீஸ் ஸ்டாஃப்லாம் கூட கொஞ்சம் வந்து கலந்துப்பாங்க. அந்த அளவுக்கு இனிமையான பேச்சு. ஒவ்வொரு மாதமும் அவருடைய பேச்சால் சிறப்பு பெறுகின்றன இந்த ஓய்வு பெறும் விழாக்கள். அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய சென்னை துறைமுக தலைவர் ஐயா திரு.சுனில் பாலிவால் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அதன் பிறகு மேடம் பேசுவாங்க.
உங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த மாலை வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சியோட முக்கிய விருந்தாளி, இங்க தமிழ் சான்றோர் விருது பெற்றுள்ள பேராசிரியர் திருமதி தாயம்மாள் அரவாணன் அவர்களே, இந்த துறை முகத்தோட சீஃப் விஜிலன்ஸ் ஆஃபீஸர் திரு முரளிகிருஷ்ணன் அவர்களே, போக்குவரத்து மேலாளர் திரு கிருபானந்த சுவாமி அவர்களே, செயலாளர் சென்னை துறைமுக ஆணையம் திரு இந்திரநீல் ஹாசரா அவர்களே, சென்னை துறைமுக தமிழ் சங்க தலைவர் திரு நடராஜன் அவர்களே, பொருளாளர் திரு காளிதாஸ் அவர்களே, இங்கே தொகுப்புரை நிகழ்த்துள்ள திரு மாதுக்கண்ணன் அவர்களே, வருகை தந்துள்ள சக அலுவலர்களே, தொழிலாளர்களே, ஆசிரியர்களே, last but not the least most important மாணாக்கர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள்.
முனைவர் இருப்பாங்க, PhD எல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அந்த PhDக்கள் மத்தியில் ஒரு பிரைமரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட் பேச சொன்னால் அவரோட சூழ்நிலை எப்படி இருக்கும்? அந்த சூழ்நிலையில நான் இப்போ இருக்கிறேன். ஏன்னா திரு நடராஜன் அவர்கள் ஆரம்பம் பண்ணாரு. அவரோட தமிழ் கேட்டாலே எனக்கு ரொம்ப தமிழ் தெரியாது, ஆனால் ரொம்ப ருசித்து அதை நான் கேட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு தமிழ்ல என்ன இருக்குன்னா, இந்த முதல்ல கூட நான் சொல்லியிருக்கேன், இந்த மண்ணில், இந்த காத்துல, இந்த தண்ணியில ஏதோ ஒரு இருக்கிறது. எங்க பிறந்தாலே அவங்க ஒரு பெரிய பேச்சாளர். ஆனால் நான் ராஜஸ்தான்ல இருந்து வந்திருக்கிறேன், அங்க தண்ணியே இல்லை, எங்களுக்கு அந்த அளவுக்கு பேச தெரியாது. ஆனா இப்போ 31 வருஷமா இங்க இருக்கிறேன், அதனால கொஞ்சம் கண்டிப்பாக உங்களுக்கு போர் அடிக்க போறேன். இப்ப லாங்குவேஜ் பத்தி நம்ம எல்லாரும் பேசுறோம், லாங்குவேஜோட முக்கியத்துவம் பத்தி நம்ம பேசுறோம். இந்த சென்னை நகரம் இது 1639 ஆரம்பம் ஆயிடுச்சு. அது 1639 அந்த ஆண்டுல ரெண்டு ஆங்கிலேயர் ஒரு இடம் தேடி வராங்க. ஏன்னா எங்க பாக்கி நாட்டோட ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. உதாரணமாக சாந்தோம்ல பார்த்தா இந்த பக்கம் போர்ச்சுகீஸ் இருந்தாங்க, ஆந்திர பிரதேஷ்ல மசூலிப்பட்டினம் அதெல்லாம் பார்த்தா அங்கே வேற நாட்டுக்காரங்க இருக்காங்க. அதனால இவங்களுக்கு அந்த இடம் ஒண்ணுமே இல்லை. அப்போ இங்கே வராங்க. இங்கே இருக்கிற லோக்கல் சீஃப்டேன் கிட்ட இருந்து இந்த லேண்ட் 2 கிலோமீட்டர் லேண்ட் அவங்க அந்த குத்தகைக்கு எடுக்கிறாங்க. இந்த சென்னை நகரம் 1639 ஆரம்பம் ஆகுது. அப்போ அவங்களுக்கு சுத்தமாக தமிழ் தெரியாது. அப்போ துபாஷ் இருப்பாங்க, அவங்களுக்கு தமிழும் தெரியும் இங்கிலீஷும் தெரியும். அவங்களோட இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா ஆங்கிலேயர் அவங்க எல்லா பிஸ்னஸ் பண்ணும்போது அப்புறம் அவங்க ராஜ்யம் பண்ணும்போது இந்த துபாஷோட ஹெல்ப் எடுப்பாங்க. அப்புறம் தான் மெதுவாக அவங்க தமிழ் படித்தாங்க. இவங்க ராபர்ட் கால்ட்வெல் அவங்க எல்லாம் ரொம்ப நல்லா தமிழ் படிச்சுட்டு அதே கிராமர் எல்லாம் கூட அவங்க எழுதியிருக்காங்க. அப்போ இந்த துபாஷோட இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால அந்த டைம்ல நீங்க பார்த்தா இந்த துபாஷ் எல்லாம் ரொம்ப பணக்காரராக இருப்பாங்க. ஏன்னா அவங்க சொல்றது தான். இப்போ லோக்கல்ல ஒருத்தர் போனால் அவருக்கு இங்கிலீஷ் தெரியாது, அவர் என்ன சொல்றாரு, இவர் எப்படி சொல்றார், எப்படி எடுத்து சொல்றார், அதை வச்சுதான் அவங்க முடிவு எடுப்பாங்க. ஸோ நோயிங் அ லாங்குவேஜ் அந்த காலத்துல இருந்து இம்பார்ட்டன்ட்.
நம்ம ஒரு எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் நமக்கு தெரியும்னா அந்த காலத்திலிருந்து இம்பார்ட்டண்ட். அதனால இப்போ இங்கே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம், தமிழ் கண்டிப்பாக நமக்கு நல்லா தெரியணும். அதே சமயம் நம்ம பாக்கி லாங்குவேஜும் நம்ம கண்டிப்பாக படிக்கணும். இப்போ இந்த வளர்ந்த நாடு இருக்கிறாங்க, western countries. I want to ask students one question. எந்த நாட்டில் ஒரு மொழிக்கு மேலே ரொம்ப கம்மியா இருக்கு அவங்களுக்கு தெரியும், மொழி தெரியும், அந்த மாதிரி நாடு ஏதோ நீங்க சொல்ல முடியுமா? Which country people mostly know only one language and it is a very developed country? China, Japan, big country. USA. Germany is smaller than USA. But yes, Japan, USA, China, right? They all mostly know Russians, Russia, France, they only know one language. How are they able to manage? They have become very powerful, economically strong and defensively strong. We are in a very unique situation. நம்ம இந்தியால எத்தனை மொழி இருக்கிறது? I think after one or two countries, we have the highest number of languages, right? முதல்ல நம்ம எங்கேயும் பெரும்பாலும் போக மாட்டோம், நம்ம ஊர்ல தான் இருப்போம். அட் the most போனால் நம்ம மாவட்டம் தலைநகரம் வரைக்கும் போயிட்டு வந்துடுவோம், மாநிலம் தலைநகரம் வரைக்கும் போயிட்டு வந்துடுவோம். ஆனால் இப்போ அப்படி இல்லை. முதல்ல நம்ம திருப்பதி போனால் எத்தனை தடவை போனோம்? மேபி வாழ்வுல ஒரு தடவை போய் அங்கே போயிட்டு வருவோம். சபரிமலா போனால் ஒரு தடவை போயிட்டு வருவோம். ஆனால் காசிக்கு எல்லாம் போக மாட்டோம், அந்த பக்கமே எல்லாம் போக மாட்டோம். ஆனால் இப்போ இந்த ட்ராவல் ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதனால எக்ஸ்ட்ரா லாங்குவேஜஸ் நம்ம படித்தா அது நமக்கு தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக we should try to learn more and more languages. அதுவும் நீங்கள் ஸ்டூடெண்ட் ஸ்டேஜில் நீங்கள் படிக்க முடியும். நான் என்னுடைய ஸ்கூல் காலத்தில் இங்கிலீஷ் மீடியமில் படித்தேன். அப்போ இங்கிலீஷ் மீடியம்னா நல்லா இங்கிலீஷில் தான் எல்லா டெக்ஸ்ட் புக்ஸ் இருக்கும், ஆன்சர்ஸ் எல்லாம் இங்கிலீஷில் எழுதுவோம். ஆனால் பேசுறதுல ரொம்ப பயப்படுவோம். எல்லாமே யார் ஒருத்தர் பேசினா எல்லாமே புரியுது, ஆனால் நமக்கு அதோட பதிலும் தெரியும், ஆனால் அந்த தைரியம் இல்லை, பேசுறதுக்கு தைரியம் இல்லை.
நான் உண்மையில சொன்னா என்னோட காலேஜ் எல்லாம் முடிச்சிட்டேன். அங்கே ஐஐடி கான்பூர் போனேன், அங்கே காலேஜ் எல்லாம் முடிச்சிட்டேன். எல்லாமே இங்கிலீஷில் தான் இருக்கும், படிப்பு எல்லாம் இங்கிலீஷ் தான் இருக்கும். ஆனால் பேசவே மாட்டேன். யார் ஏதோ கேட்டால் I know I don't know அதுதான் சொல்லுவேன். இந்த ரெண்டுக்கு தவிர எனக்கு அந்த தைரியம் இருக்காது. இன்ஃபேக்ட் ஒரு தடவை எனக்கு ரொம்ப எம்பரசிங் ஆயிடுச்சு. என்னோட 7th கிளாஸில் என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தார். அவரோட ஃபாதர் டாக்டர். அந்த டைமில் என்னோட வீட்டில் இபி கனெக்ஷன் இல்லை. ஆனால் நாங்கள் 2 பேர் தான் கிளாஸில் ஃபர்ஸ்ட் செகண்ட் ரேங்க் வாங்குவோம். அப்போ நல்லா ஃப்ரெண்ட்ஸ். அப்போ படிக்கிறதுக்கு அவர் வீட்டுக்கு போவேன். அங்கே போகும்போது அவருடைய அம்மா என்கிட்ட இங்கிலீஷில் ஏதோ கேட்டார். அவர் எல்லா வீட்டில் இங்கிலீஷில் தான் பேசுவாங்க. எனக்கு பதில் தெரியும், ஆனால் அது பேசுறதுக்கு தைரியம் இல்லை. அப்ப என்னோட ஃப்ரெண்ட் என்னை காப்பாத்துறதுக்கு வந்தார். அம்மா, இவர் கொஞ்சம் இங்கிலீஷ்ல பேச மாட்டாரு. அவருடைய அம்மா அதுக்கு என்ன பதில் சொன்னார் இதுவரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கு. என்ன, அவர் இங்கிலீஷ்ல பேச மாட்டார், அவர் நான் காட்டுல இருந்து வந்திருக்காரா? எனக்கு ரொம்ப எம்பரசிங்கா இருந்தது. இங்கிலீஷ் பேச தெரியலன்னா நான் காட்டுல இருந்து வந்திருக்கிறேன், இது என்ன? ஏன் சொல்றேன்னா, நம்ம நாட்டுல நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம மொழி, நான் பெரும்பாலும் அதுதான் இங்க தமிழ்நாட்டுல ஒரு பெரிய வித்தியாசம். நம்ம மொழி நம்ம கீழே நினைக்கிறோம், இங்கிலீஷ் மேலே நினைக்கிறோம். ஒருத்தர் இங்கிலீஷ்ல 100ல 100 மார்க் வாங்குறாரு, ஒருத்தர் தமிழ்ல 100ல 100 மார்க் வாங்குறாருன்னா நம்ம இங்கிலீஷ் ஆளுக்கு நம்ம ஜாஸ்தி மரியாதை கொடுக்குறோம். அவர் இங்கிலீஷ்ல வாங்கியிருக்கிறார். நாங்க இந்த சேம் சூழ்நிலையில் நாங்க அங்க ராஜஸ்தான்ல பார்த்தோம். அது நம்ம ஹிந்தில நல்லா மார்க் வாங்கினா அவ்வளவு மரியாதை இருக்காது, இங்கிலீஷ்ல நல்லா மார்க் வாங்கினா நல்லா மரியாதை இருக்கும். இப்ப நம்ம ஒரு ஒயிட் மேன் ஒரு பார்க்கிறோம், வெள்ளைக்காரர் ஒருத்தர் பார்க்கிறோம், நமக்கு தானாவே என்ன வரும்? இவருக்கு நல்லா இங்கிலீஷ் தெரியும், அதுதான் வரும், ரைட்? அப்படிதான் நாம நினைப்போம். ஏன்னா அவருக்கு சுத்தமா அவர் காலேஜுக்கு போயிருக்க மாட்டார். அவர் ஸ்கூல் ஹை ஸ்கூல் படிச்சுட்டு அப்படியே ஏதோ தொழில் பண்ணிட்டு இருப்பாரு. ஆனா நம்ம அந்த ஒயிட் கலர் பார்த்து நமக்கு என்ன ஃபீலிங் வருதுன்னா, இவருக்கு நல்லா இங்கிலீஷ் தெரியும். ஏன்னா ஒருவேளை அவருக்கு இங்கிலீஷ் சுத்தமா தெரியாம இருக்கலாம், ஏன்னா அவர் பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கலாம். நமக்கு எல்லாம் ஒரே மாதிரி தானா, right? So this difference has to go. We have to give respect to our own language. It's very important. நான் இங்கே ஃபர்ஸ்ட் ட்ரைனிங்க்கு வரும்போது இங்கே தஞ்சாவூருக்கு வந்தேன். அப்போ அங்கே ஹவுசிங் போர்டில் ஒரு ஃப்ளாட் எடுத்துட்டு அங்கே தங்கிட்டு இருந்தேன். தனியாக மேரேஜ் ஆகலை, தனியாக தான் அங்கே இருந்தேன். ஆப்போசிட்டில் ஒரு ஃபேமிலி இருந்தாங்க, தமிழ் ஃபேமிலி ஒருத்தர் இருந்தாங்க. எனக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. என்னுடைய குக் அது குக்கிங் எல்லாம் பண்ணுவார். ஆனால் இது ஸ்பெஷல்னா அப்போ அவங்க வீட்டிலேருந்து வரும், அடை வரும், தோசை வரும், அதில் அவங்க தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க பிரதரோட பையன் வந்தார்.
அப்போ அந்த பையனுக்கு ஏதோ ஏஜ் 12 அப்படி ஏதோ ஏஜ் இருக்கும். அப்போ அவர்கிட்ட கேட்டேன், எந்த கிளாஸ் படிக்கிறீங்க? 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். அதெல்லாம் நான் கூட தமிழ் ப்ராக்டிஸ் பண்ணுவேன் அவர் கூட. அப்போ அவர் சொன்னார், இவர் தமிழில் ஃபெயில் ஆயிட்டார். நான் சொன்னேன், எப்படி இவர் தமிழில் ஃபெயில் ஆக முடியும்? தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார் இல்லையா? பட் தமிழ் நமக்கு பேச தெரியும், கிராமர் தெரியணும், ரைட்? எழுத தெரியணும், ஸ்பெல்லிங் தெரியணும். ஸோ அதனால எப்படி இந்த பையனுக்கு தமிழ் தெரியல, அதை நான் ஆச்சரியப்பட்டேன். அதே மாதிரி நம்ம எல்லாரும் என்ன அசியூம் பண்றோம், அந்த வெள்ளைக்காரங்க அவங்க இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இங்கிலீஷ் நல்லா தெரியும். ஆனால் நிறைய இங்கிலீஷ் மேன் விட நீங்க தான் நல்லா இங்கிலீஷ் பேசுவீங்க. ஆனால் தைரியம் இருக்கும். தைரியம் எப்போ வரும்? நம்ம ஒருத்தர் ஒருத்தர் இங்கிலீஷ்ல பேசினா தானே வரும், ரைட்? என்னோட வைஃப் ஒரு காலேஜ்ல ப்ரொஃபஸராக இருக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் சில டைம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்க ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்க. நான் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாம் சில டைம் என்கரேஜ் பண்ணுவேன். ஏன்னா ஒருத்தர் இங்கிலீஷில் பேசுகிறாருன்னா அந்த காலேஜில் என்ன அவங்களுக்கு இது எல்லாம் அந்த ஏஜில் அவ்வளோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வரல. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயா பாருங்க ஆங்கிலம் பேசுகிறாரு, ஏன்னா ஒருத்தர் அந்த மாதிரி ஜோக் மாதிரி அடிப்பாங்க. So we get discouraged. We should not do that. We should encourage each other. We should learn new languages. நான் 25 ஏஜில் தான் இங்கே வந்தேன். இதுக்கு முன்னாடி எனக்கு நான் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கிறேன், எனக்கு இந்த தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம் இந்த வித்தியாசமே எனக்கு தெரியாது. விந்தியாஸ்க்கு கீழே இருக்கிறாங்கன்னா எல்லாரும் மதராசி தான். எங்களுக்கு எல்லாம் மதராசி, அவங்க பேசுறது எல்லாமே தமிழ். அப்ப நான் யோசிப்பேன், இந்த லாங்குவேஜ் ரொம்ப கஷ்டம். ஏன்னா மதர் டங் நமக்கு உடனே தானாவே வந்துடும், ரைட்? இங்கே வந்த பிறகு அ ஆ இ இலேருந்து ஆரம்பம் பண்ணேன். அப்ப என்ன ஏஜ் என்ன 25. அதை ஏன் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்றேன்னா, நம்ம எந்த ஏஜ்ல படிக்கலாம். முதல்ல யோசிப்பேன், நமக்கு கடவுள் எங்கே போட்டார், நம்ம என்ன பாவம் பண்ணியிருக்கிறோம். ராஜஸ்தான்ல பிறந்து உத்தரப்பிரதேஷ்ல படிச்சுட்டு அமெரிக்கா போயிட்டு திருப்பி வந்துட்டு நம்ம எங்கே வந்துட்டோம்? ஏன்னா லாங்குவேஜ் தெரியாது. லாங்குவேஜ் தெரியாம நமக்கு ரொம்ப கஷ்டம். நான் கலெக்டர் மீட்டிங்ல உட்காருவேன், அது உதவி ஆட்சியர் பயிற்சி சொல்லுவாங்க, அந்த டெசிக்னேஷன் ஃபர்ஸ்ட் 1 இயர். அப்போ கலெக்டர் மீட்டிங்ல உட்காருவேன். உங்களுக்கு தெரியும், மாவட்ட ஆட்சியருக்கு நிறைய ஒர்க் இருக்கும், அவர் நிறைய அந்த மீட்டிங்ஸ் கண்டினியூஸாக பண்ணுவார். அவருடைய ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு இன்னும் ஒரு மீட்டிங் போயிடுவார், எனக்கு தெரியாது. ஏன்னா ஒண்ணுமே அவங்க என்ன பேசுறாங்க அதே புரியாது, சுத்தமா புரியாது. ஆனால் ஒரு இருந்தது மனசுல, இது நல்ல இடம், நல்ல மக்கள். ஏன்னா ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க, ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க.
அதனால நம்ம இந்த லாங்குவேஜ் படிக்கணும், எப்படியும் நம்ம இதை மாஸ்டரி பண்ணணும். அப்போ யாரோ ஒருத்தர் எனக்கு என்ன சொன்னார்னா, நீங்கள் தினத்தந்தி படுங்க, தினத்தந்தியில் கொஞ்சம் பெரிய எழுத்து இருக்கும். பாக்கி இந்த தினமணி, தினமலர், தினமலர்ல ரொம்ப சின்ன எழுத்து இருக்கும், தினமணிலையும் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஆனால் தினத்தந்தியில கொஞ்சம் பெரிய எழுத்து இருக்கும். அதை எடுத்துட்டு அந்த காலத்தில் ஒரு லிஃப்கோ டிக்ஷனரி இருக்கும், இப்போ யூஸ் பண்ணுறாங்களா இல்லையா தெரியாது, ஒரு பெரிய லிஃப்கோ டிக்ஷனரி, அதை வச்சுட்டு அப்படியே நியூஸ் பேப்பர் படிப்பேன், வேர்ட்ஸ் எடுப்பேன், அதோட மீனிங் எடுப்பேன், ஒரு டைரியில் நோட் பண்ணுவேன், மறுநாள் அப்படியே ரிப்பீட் பண்ணுவேன். சரி, இது என்னென்ன படிச்சிருக்கோம் அதெல்லாம் ரிப்பீட் பண்ணுவேன். அப்போ யார் எனக்கு என்கரேஜ் பண்ணுவார்னா என்னோட சமையல்காரர். நான் அப்படியே அங்கே ரூமில் உட்காந்து ஒரு டேபிளில் அப்படியே படிச்சுட்டே இருப்பேன். அவர் அப்படியே ஏதோ குக்கிங் பண்ணுறாரு, வெளியே வரோம், ஐயா நல்லா படிக்கிறீங்க, ஐயா நல்லா படிக்கிறீங்க, அது ஒரு உற்சாகமாக இருக்கும். என்னோட பேட்ச்மேட் ஒருத்தர், அது பேர் நான் சொல்ல விரும்பல, நாங்கள் எல்லாம் தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு நாங்கள் போனோம். அங்கே கொஞ்சம் 3 வாரம் தமிழ் ட்ரைனிங் கொடுப்பாங்க. அவர் தமிழ் படிக்கிறதுக்கு அவசியம் இல்லை. நாங்கள் அப்படியே உட்கார்ந்து ஒரு புக் இருக்கும், இன்டென்சிவ் கோர்ஸ் இன் தமிழ், அதில் சுரேஷ் ஒருத்தர் அப்படியே ஒரு பையன் அப்படியே காட்டிட்டு அவர் மூலமாக எல்லா வேர்ட்ஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. டிஃப்ரெண்ட் சுச்சுவேஷன், ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனால் எப்படி பேசுறது, பஸ் ஸ்டாண்டுக்கு போனால் எப்படி பேசுறது, ஒரு ஆஃபீஸ்க்கு போனால் எப்படி பேசுறது, ரைட்? அதெல்லாம் அதில் அப்படி சுச்சுவேஷன்ஸில் அந்த வேர்ட்ஸ் எல்லாம் படிப்போம். அப்போ அந்த ஆள் என்ன பண்ணுவார், அப்படியே லுங்கி போட்டு பனியான் போட்டு பக்கத்தில் உட்காந்துருவார். நல்லா படிக்கிறீங்க சுனில், நல்லா படிக்கிறீங்க, படிங்க, எங்களுக்கு நல்லா என்கரேஜ்மெண்ட் கொடுப்பார். ஏன்னா அவருக்கு தமிழ் ஃபுல்லாக தெரியும், அவர் தமிழ்ல ஒரு புலவர், ஆனால் எங்களுக்கெல்லாம் நல்லா என்கரேஜ் பண்ணுவார். ஸோ அதில் தான் இந்த ஸ்டேஜுக்கு வந்தோம். மெதுவாக அது படிச்சுட்டு இப்போ கூட ரொம்ப தெரியாது சொல்ல முடியாது, ஆனால் மேனேஜ் பண்ண முடியும். இப்போ என் பத்தி முரளிகிருஷ்ணன் நல்லா பேசுறாரா, ஏதோ கேட்டது பேசுறாரா, அது எனக்கு தெரியும், ரைட்? அந்த அளவுக்கு நான் இப்ப படிச்சுட்டேன். என் பத்தி என்ன பேசுறாங்க, சரி கொஞ்சம், ஆனா கொஞ்சம் ஜாஸ்தி பேசிட்டாங்க, அதுவும் நான் சொல்றேன். நான் அந்த அளவுக்கு நல்லா இல்லை, அப்படி ஒண்ணுமே ஸ்பெஷலா நான் பண்ணல, ஆனா கொஞ்சம் அவங்க எல்லாம் நண்பர், அதனால கொஞ்சம் ஜாஸ்தி சொல்லிட்டாங்க. அது நீங்க அப்படியே இல்ல, அப்படியே ஒரு சத்தியமா நீங்க நினைக்க கூடாது, அதுதான் சத்தியம், அதுதான் கரெக்ட் அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. தாய்மொழி, தாய்மொழினா தாய்மொழியோட சிம்பிள் டெஃபினிஷன் என்ன? ஃபர்ஸ்ட், ஏன் நம்ம அது தாய்மொழி சொல்றோம், ஏன் அது நம்ம அப்பா மொழி சொல்லலை?
ஏன்னா ஒரு குழந்தைக்கு என்ன எத்திக்ஸ் வருது, என்ன குவாலிட்டிஸ் வருது, அவரோட வளர்ப்பு எப்படி இருக்கும், இதெல்லாம் அப்பா டிசைட் பண்ணல, அம்மா மூலமாக தான் அது டிசைட் ஆகுது. அம்மாவோட இம்பேக்ட் அது சொல்லுவாங்க. நீங்க ஒரு பர்சன் எஜுகேட் பண்ணா, ஒரு ஆண் எஜுகேட் பண்ணான்னா ஒரு ஆண் தான் எஜுகேட் ஆகும். நீங்க ஒரு பொண்ணு எஜுகேட் பண்ணான்னா ஒரு ஃபேமிலி எஜுகேட் ஆகும். ஸோ தாய்மொழி is coming from mother. And தாய்மொழிக்கு ஒரு ரொம்ப சிம்பிள் நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணோம்னா, நம்ம எந்த லாங்குவேஜில் நம்ம யோசிக்கிறோம் அதுதான் நம்மளோட மெயின் மொழி. ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் சொல்லுவாங்க. சில பேர் அதை தாய்மொழி சொல்லாமல் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் எல்லாம் கூட யூஸ் பண்ணுறாங்க. In which language we think. இப்போ உதாரணமாக நான் இங்கே இப்போ எனக்கு ஹிந்தி தாய்மொழினா अच्छा ठीक है, मैं घर जाऊंगा, घर जाके ऐसे करूंगा, वो करूंगा, ठीक है. உங்களுக்கு தமிழ்னா சரி வீட்டுக்கு போகிறேன், வீட்டுக்கு போயிட்டு பிறகு இது பண்ண போகிறேன். So that is your தாய்மொழி. ஆனால் சில பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். கன்ஃபியூஷன் எப்படி இருக்கும்னா நான் சொல்கிறேன். நம்ம லெட்டர்ஸே இப்போ இங்கே இருக்கிறோம், நான் இங்கே இருக்கிறேன், என்னுடைய டாட்டர்ஸ் எல்லாம் அவங்க இங்கே பிறந்தவங்க, இங்கே வளர்ந்தவங்க. அவங்களுக்கு ஹிந்தி தெரியும், ஏன்னா வீட்டில் பேசுகிறோம். தமிழ் தெரியும், ஏன்னா ஸ்கூல்ல எல்லாம் படித்தாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் மெயின் அவங்க இங்கிலீஷில் பேசுகிறாங்க. அப்போ அவங்களோட மெயின் லாங்குவேஜ் இன்னைக்கு பை சான்ஸ் இங்கிலீஷ் ஆயிடுச்சு. அது நல்லது நான் சொல்லலை, ஆனால் சூழ்நிலை காரணத்தால் அப்படி ஆயிடுச்சு, ரைட்? ஸோ அவங்க எல்லாம் இங்கிலீஷில் யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த டெஃபினேஷன் சரி வராது. அவங்க தாய்மொழி ஹிந்தி தான், ஆனால் அவங்க யோசிக்கிறது எல்லாம் இங்கிலீஷ்ல ஆயிடுச்சு. They are more comfortable in English, right? Otherwise தாய்மொழி is the மொழி which your mother is teaching you. Knowing more languages, it helps you. நம்ம வெளியே போனா அந்த லாங்குவேஜ் நமக்கு தெரியும்னா அந்த கல்ச்சர் நம்ம அப்சார்ப் பண்ண முடியும், அங்கே இருக்கிற லிட்ரேச்சர் நம்ம அப்சார்ப் பண்ண முடியும், அங்கே இருக்கிற சம்பிரதாயங்கள் அதெல்லாம் நமக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஸோ நம்ம இது தமிழ் சங்கமோட நிகழ்ச்சி, ஆனால் நம்ம தமிழில் நிப்பாட்டக்கூடாது. தமிழ் நம்ம தாய்மொழி, நல்லா படிக்கணும். We should be very comfortable in it. அதே சமயம் பாக்கி லாங்குவேஜஸும் நம்ம கண்டிப்பாக படிக்கணும். எத்தனை லாங்குவேஜ் இந்த ஸ்டூடெண்ட் காலத்தில் நீங்கள் படிக்கிறீங்கன்னா அதுதான் உங்களுக்கு மோர் அண்ட் மோர் யூஸ்ஃபுல் எதிர்காலத்தில் இருக்கும். உங்கள் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கூட இன்க்ரீஸ் ஆகும். நம்ம சில டைம் அந்த எக்ஸாம்பிள் சொல்கிறோம், பாருங்க ஜெர்மனியில் அவங்க ஜெர்மன் தானே பேசுகிறாங்க எப்படி, right? But they also feel that there is a difficulty.
அவங்க கூட வெளியே வந்தால் அவங்களுக்கு டிஃபிகல்ட்டி தான். Today if we know English, English has become a international language. So we should please pick up English also well and also pick up one or two other languages. In this age, you can learn it. இது மாதிரி நல்ல அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க. அதில் எங்கே மாதிரி ஒரு 5th class pass பண்ணியிருக்கிற ஆளுக்கையும் அந்த தமிழ் பொறுத்தவரையும் அதில் சீஃப் கெஸ்ட்டாக இன்வைட், சாரி, ஸ்பெஷல் கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணியிருக்கீங்க. சீஃப் கெஸ்ட் நம்ம மேடம் தான் சீஃப் கெஸ்ட்டாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க இந்த மாதிரி ஔவையார், அந்த ஔவையார் நான் எப்படி அறிமுகம்னா அந்த பழம் நீ, இது முருகன் பற்றி அவங்க பாடியிருக்காங்க. ஸோ அது ஏதோ அவங்க ரெண்டு பிரதர்ஸ்க்கு சண்டை ஆயிடுச்சு, அது பிள்ளையாருக்கு முருகனுக்கு சண்டை ஆயிடுச்சு. அப்போ அது ஏன் சண்டை ஆயிடுச்சுன்னா யாருக்கு இந்த பழம்? அப்போ அவங்க ஏதோ சரி யார் உலகம் சுற்றி முன்னாடி வராரு அவருக்கு தான் இந்த பழம். அப்போ முருகன் அவர் அப்படியே உடனே அந்த மயில் மேலே உட்காந்துட்டு அப்படியே ஃபாஸ்ட்டாக போனார். பிள்ளையாருக்கு தெரியும் நம்ம ஏலியில் உட்காந்தா இது ஒன்றுமே ஏன்னா அப்படியே போக முடியாது, நம்ம மாதிரி வேட்டான ஆளுக்கு மேலே உட்கார்ந்தாதான் அது சுத்தமாக ஆனால் அது நகரக்க முடியாது. அதனால அவர் அப்படியே அம்மா அப்பா அப்படியே சுற்றி இதுதான் உலகம் எனக்கு அப்படியே அந்த பழம் வாங்கிட்டாரு. அப்போ முருகன் ரொம்ப வருத்தப்பட்டாருன்னா அப்பதான் இதை பாட்டிருக்காங்க இல்லையா, அந்த பழம் நீ, உங்களுக்கு என்ன பழம் வேணும், நீ தான் பழம், ரைட், அது பழம் நீ, அதுதான் பழம் நீ ஆயிடுச்சு. ஸோ அதுதான் மேடம் அது நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஒரே ஔவையார் இல்லை, நிறைய ஔவையார். நம்ம தொகுப்பாளர் கூட சொல்லிட்டார், அது இந்த காலத்துல ஔவையார் அவங்க தான். ஸோ அவங்க பார்க்கறதுக்கு சந்திக்கிறதுக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது. அதுக்காக இந்த ஆர்கனைசர்ஸ்க்கு ரொம்ப நன்றி. இந்த மாணாக்கர்கள் இதே மாதிரி நிறைய பரிசுகள் பெற வேண்டும், வாழ்வுல மேலும் மேலும் உயர வேண்டும் என்று வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிறைய மொழிகளை படியுங்கள், ஆனால் உங்கள் தாய்மொழியை மற்ற மொழிகளை விட குறைவாக நினைத்து விடாதீர்கள். பிற மொழிகளை தைரியமாக பேசி பழகுங்கள் என்று கூறி அறிவு கண்களை திறந்து வைத்திருக்கும் பேரதிபர் அவர்களுக்கு நன்றி.